வணக்கம் KK Infotainment நேயர்களே, நான் உங்கள் ஜான். பல பேர் சபரிமலை மாலை போட்டு புறப்பட்டு போயிட்டு இருக்காங்க. பல பேர் புறப்பட்டு போக தயாராக இருக்காங்க. இந்த டைம்ல நம்ம யாரை இன்டர்வியூ வந்தோம்னா பிரபல பக்தி பாடகர் திரு Ruthra அவர்களாம் இன்டர்வியூ எடுக்க வரோம். வணக்கம்.
வணக்கம்.
நீ நிறைய பக்தி பாட்டு பாடியிருக்கீங்க. நம்ம ஷோக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு பக்தி பாட்டு பாடினீங்கன்னா பக்தி மயத்தோட போயிடலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
பாடுறீங்களா?
பூமிநாதன் உன் புகழை பாட இனிக்குதே, சிவசாமி உன்னை காண காணமை சிலிர்க்குதே. பூமிநாதன் உன் புகழை பாட இருக்குதே, சிவசாமி உன்னை காண காணமை சிலிர்க்குதே. ஈஸ்வரனே லிங்க ஈஸ்வரனே, பாசமிகும் வங்க நாயகனே, உன்னை பாடுகையில் பாடுகையில் எங்கும் பரவசமே, எங்கும் பரவசமே.
சூப்பரா பாடுனீங்கண்ணா.
நன்றி நன்றி நன்றி.
ஆனா இவ்வளவு அழகா பக்தி பாட்டு பாடுறீங்கல்ல, நீங்க எத்தனை பாட்டு பாடிருக்கீங்க?
கண்டிப்பா.
இதனால கிடைச்ச பலன் என்ன உங்களுக்கு?
நான் ஒரு ஆறுநூறு ஆறுநூறுக்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியிருக்கேன்.
அறுநூறுக்கு மேல.
கண்டிப்பா ஆறுநூறு பாடல் எல்லா முருகன், விநாயகர், அம்மன், கருப்பன், சாய்பாபா எல்லா தெய்வங்களுக்கும் போற்றி பாடிட்டேன்.
சூப்பர்ண்ணா. ஓகே,
இன்னும் நம்ம பாடின பாடலெல்லாம் வெளியே போய் கரெக்டா போய் முறைப்படி போய் சேரணும், அதுதான் விஷயம்.
சேரல.
அதனாலதான் நம்ம அப்படியே கொஞ்சம் பின்தங்கியே இருக்கோம். இன்னும் கண்டு கடவுளுடைய அருளால, உங்களுடைய உங்களோட சப்போர்ட்டால, எல்லாரோட சப்போர்ட்டால விரைவில் வரணும் ஒரு நம்பிக்கையோட இந்த பயணம் தொடர்கிறது.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பா கண்டிப்பாண்ணா. ஓகேண்ணா, இப்ப உங்களோட குல தெய்வம் என்ன? ஏன்னா அந்த சிறு தெய்வம் குரு தெய்வம்லாம் சொல்றாங்கல்ல, அப்படி உங்களோட குல தெய்வம் என்ன?
கண்டிப்பா. எனக்கு குலதெய்வம் சிறு தெய்வம் அதெல்லாம் கிடையாது. எல்லா தெய்வமும் ஒரே தெய்வம் தான். ஆனா நான் எனக்கு பிடிச்ச தெய்வம் ஐயப்பன்.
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 ஓகே, உங்களுக்கு பிடிச்ச ஐயப்பன் பாட்டு தான் நீங்க பாடி இருக்கீங்களா? இல்ல உங்களுக்கு பிடிச்ச, இல்ல நீங்க கேட்ட, இல்ல நீங்க பாடின ஏதாவது பாட்டுல?
கண்டிப்பா கண்டிப்பா. நான் பாடின பாடல், இந்த பாடல் நான் தான் பாடணும்னு எல்லாருக்கும் தெரியும்.
ஓ,
அந்த பாடல் இதோ உங்களுக்காக.
ம்,
ஓடக்கார மண் எடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன், பூஜையெல்லாம் தேடி வந்து உன் புகழ பாட வந்த ஐயப்பா சாமி ஐயப்பா, பூந்தோட்டத்திலே ஒரு மலர் எடுத்து உன் பாதத்திலே நான் பூஜை செய்தேன். நான் மலராக மாறக்கூடாதா என் ஐயப்பா, உன் பாதத்திலே தூவக்கூடாதா? நான் மலராக மாறக்கூடாதா என் ஐயப்பா, உன் பாதத்திலே தூவக்கூடாதா?
ஓடக்கர மண்ணெடுத்து உன்னுருவம் செஞ்சு வச்சேன், பூஜையெல்லாம் தேடி வந்து உன் புகழ பாட வந்த ஐயப்பா சாமி ஐயப்பா, ஒரு நிலவில்லாத இந்த வானம் போல உன்னை தேடுகிறேன் நாங்களப்பா, வெள்ளி நிலவாக வருவாயப்பா என் ஐயப்பா, உன் அருளை வாரி தருவாயப்பா.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
நன்றி.
எப்போ நான் கேட்டோன்னே இப்படி பாடுறீங்க?
கண்டிப்பா அது வந்து இறைவன் கொடுத்த வரம் அப்படின்னு சொல்லலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்ப கடவுளை அரசியல் அரசியலா கடவுளை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது அரசியலா கடவுளை எப்படி பாக்குறீங்க எங்களோட கேள்வி. அந்த கேள்வி வந்துன்னா அரசியல் வேறு கடவுள் வேறு. நீங்க ரெண்டு தாட் இருக்கு, எந்த எந்த தாட்ல கேக்குறீங்க தெரியல, இருந்தாலும் சொல்றேன். அரசியல்ன்றது அது வேற வேற ட்ராக்கு, இது வேற ட்ராக்கு.
ஓகே
அரசியல்ல நம்ம பார்த்தோம்னா ஒரு ஒருத்தவங்க வந்து கடவுள் இருக்கா இருக்குன்றாங்க, இன்னொருத்தவங்க கடவுள் இல்லைன்றாங்க, ஒருத்தர் நான் தான் கடவுள்ன்றாங்க. அது வேற. அந்த அந்த சாப்டரே நம்ம போக தேவையில்ல. நமக்கு அது அது இல்லாம நம்மளுக்கு கடவுள் இருக்கு, நம்மளோட தாட்டு அதான் கடவுள் இருக்கா, அதான் நம்மளோட இது.
ஓகேண்ணா
அந்த தாட்டுக்கு நான் வரல, இது நம்ம தாட்டு, கடவுள் இருக்கார், அவ்வளவுதான்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. இப்போ நீங்க முதல் முதல்ல ஒரு பாட்டு பாடியிருப்பீங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அந்த பாட்டு பாடிட்டு அந்த அனுபவம் இருக்குல்ல, உங்களை சுத்தி இருக்கவங்களாம் எப்படி பார்த்துருப்பாங்க, நமக்குள்ள ஒரு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பண்ணும்போது ஒரு இது வரும்ல, அப்ப நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க?
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா. முதல் முதல்ல நான் பாட சொல்ல மலையனூர் அங்காளியின் பாட்டு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அந்த பாடல் பாடின குருநாதர் சக்தி சண்முகராஜா ஐயா அவர்கள் வந்து எங்களை பாடுறதுக்கு கோரஸ் கூப்பிட்டு போறார் ஒரு இடத்துக்கு.
ஓகே.
நாங்க போக சொல்ல அங்க போய் நின்று பார்த்து அவங்க கிட்ட கேட்குறோம், ஐயா எங்களுக்கு பாடணும்னு ஆசை, இந்த மாதிரி நான் ரெக்கார்டிங் பாடணும் ரொம்ப நாள் ஆசை. சரி, அவங்க எங்க மேலே இவங்களாம் வந்து பாடுவாங்களா அப்படின்ட்டு பார்த்தாரு. ஆனால் சக்தி சண்முகராஜா ஐயா எங்களை வந்து கோரஸ் பாட கூப்பிட்டார். நாங்கள் போய் பாடணும். பாடணுன்னா அந்த ஸ்டுடியோவில் வந்து எங்களுக்கு ஒரு அவர்கிட்ட கேட்டேன், நான் ஒரு வாய்ப்பு மாதிரி கேட்டேன், நான் கொஞ்சம் பாடணும் அப்படின்னு. சரி வாப்பா தம்பி, உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன்னு சொல்லிட்டு சொன்னார். நான் முத முதல்ல வாழ்க்கையில ஒரு அம்மன் பாடல் நான் ஒரு பத்து பாட்டு எழுதி கொண்டு போய் அவர்கிட்ட கொடுத்தேன்.
நீங்களா சொந்தமா எழுதி கொண்டு போய் கொடுத்தது?
எழுதி எடுத்து அவர்கிட்ட கொடுத்தேன். கொடுத்த உடனே அவர் இந்த பாடலை வந்து நீங்கள் பாடுங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு சொல்லிட்டு முதல்ல ஒரு பாட்டு பாட சொன்னார். நான் முத முதல்ல என் வாழ்க்கையில முத முதல்ல அவர் ரெக்கார்டிங் ஸ்டுடியோல பாடினது, நம்பி உன்னை கைதொழுதேன் நாயகே திரௌபதம்மா, நானும் உந்தன் பதம் தொழுதேன் பெற்றவளே நீயே அம்மா, நான் செய்த பாவம் எல்லாம் என்ன சுத்தி வாட்டுதம்மா, என்ன நான் பாவம் செய்தேன் என் தாயே திரௌபத அம்மா அப்படின்ட்டு ஒரு பாடல். அந்த பாடல் தான் முதல்ல ரெக்கார்டிங் பாடினேன். பத்து பாட்டும் பாடிட்டேன். பாடி முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன்.
சக்தி சண்முக ஐயா வந்து மறுநாள் வந்து வரார் அந்த ஸ்டுடியோவுக்கு, அவர் பாடின பாட்டு செக் பண்ணலான்ட்டு.
ஓகே.
அப்போ பார்க்க சொல்ல நான் ஸ்டுடியோ உட்காந்துட்டு இருந்தேன். என்னை பார்த்தாரு, பார்த்து சிரிச்சிட்டாரு. பாட்டு பாடுறீங்களா, வெரி குட், பாடுங்க கை கொடுத்து அவர் வந்து ப்ளஸ் பண்ணார். ப்ளஸ் பண்ணிட்டு நீங்க அவர் பாடினதை போடுப்பா அப்படின்னு அந்த ஸ்டுடியோ கிட்ட கேட்டு அந்த பாட்டை போட்டோன்னா அவரு கேட் அவர் கேட்டார். அதை எனக்கு ஒரு மனசு ஒரு, அதாவது அவ்வளோ பெரிய லெஜண்ட்ஸ் நம்ம பாட்டை கேட்குறாரு, அது எவ்வளோ பெரிய விஷயம்.
சந்தோஷம்.
அது ஒரு மனசுல ரொம்ப நம்ம மனசுல ஒரு சந்தோஷமா இருந்தது.
ரொம்ப பெரிய விஷயம்.
ஏன்னா அவங்களாம் இல்லாமல் அவர்லாம் இல்லாமல் நான் பாட்டெலாம் எழுதவே எழுத முடியாது. அதே மாதிரி எங்கள் குருநாதர் வீரமதாசன் ஐயா, அவர் எல்லாரும் சொல்லுவாங்க, நீங்க அவர் மாதிரியே பாடுறீங்க, நீங்க அவர் மாதிரியே பண்றீங்க எல்லாமே அப்படின்ட்டு. ஏன்னா அவர் மன மனசுல மானசீக குருநாதரா அவரை வச்சு அவர் என்ன வழி பின்பற்றுறாரோ அதன் அதன்படியே நாங்களும் அப்படியே செ அப்படியே அதன் கூடயே பயணிச்சு அவர் கூடயே அவருடைய ஆசையோட எங்களோட வாழ்க்கையின் பயணம் தொடர் தொடர்ந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
Okay okay. இந்த இப்போ இந்த அறநூறு பாட்டு பாடிருக்கீங்க, ஃபர்ஸ்ட் பாடிருக்கீங்க.
ம் கண்டிப்பா
இந்த ஒரு பயணம் இருக்குல்ல, அதுல நீங்க கடந்தது பாதி நிறைய அடிபட்டிருப்பீங்க. நான் யாரும் அடிபடாம இவ்வளவு தூரம் வந்திருக்க முடியாது.
கண்டிப்பா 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 கண்டிப்பா
அந்த அடிப்படையில நீங்க பார்த்து உங்களால மனசுல வ- ரொம்ப ஒரு இதா இருந்திருக்கும்ல, உங்க கஷ்டப்படுறது ரொம்ப பெரிய அந்த இது ஒரு விஷயம் தான் இருக்கா?
ஆ கண்டிப்பா கண்டிப்பா. அதாவது நான் வந்து கடவுள்கிட்ட, அதாவது கடவுள் இருக்காருன்றதுக்கு இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் பாருங்க. நான் ஒரு பாட்டு வந்து அது பேர் சொல்ல விரும்பல, அது சொன்னாலும் அது அசிங்கப்படுத்துற மாதிரி ஆயிடும். அந்த பாடல் வந்து நான் பாடினேன், அது அவங்களுதுன்னு சொல்லிட்டு உரிமை சொன்னாங்க. நான் அதை பத்தி கேர் பண்ணல, நம்ம பார்த்து நம்ம ட்ராக் போகலான்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து நம்ம போயின்னே இருந்தோம். ஆனால் அந்த பாட்டை வந்து அழி அழிக்கணும்னு சொல்லிட்டு நினைச்சாங்க, ஆனா முடியல. ஐயப்பா அந்த பாடல் நான் ஒன்று ஒரு கலையை வெட்டினா மறு கலை வளரும் அப்படின்னு சொல்ற மாதிரி அடுத்த பாட்டு அடுத்த பாட்டு நீங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சா நீங்க போடுறீங்க, நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, நீங்க போடுறீங்க. நீங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்க நீங்க யாருன்னு எனக்கு தெரியல, நீங்களும் போடுறீங்க. ஒண்ணு வந்து ரெண்டாச்சு, ரெண்டு நாலு ஆச்சு, நாலு எட்டு ஆச்சு, இப்போ பத்து இருக்குது. ஆனா ஒண்ணு வெட்ட முடியும். அவர் நினைச்சாரு இது வெட்டி அழிச்சிடலாம் அப்படின்ட்டு. ஆனா என்னோட பேர் தெரியலனா கூட பரவாயில்ல, ஆனா அந்த பாடல் இன்னும் நிலைத்து இருக்கு.
அழிக்கணும்னு நினைச்சா நீங்க வளர்ந்து வந்துட்டு இருக்கீங்க.
ஆமா, இதுதான் உண்மை. ஒருத்தர் நம்ம டவுன் பண்ண நினைச்சாரு, கடவுள் ஒண்ணு இல்லை இப்போ அஞ்சு ட்ராக்கா ஆறு ட்ராக்கா நம்மளுக்கு அதோட பிரதிபலன் கொடுக்குறாரு. இது உண்மை, அந்த கடவுளுக்கு தெரியும் நான் பேசுறேன்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
நன்றி.
ஆனா எவ்வளவோ பேர் இப்ப இந்த வர காலகட்டத்துல சினிமா பாட்டு பாடுற ஆர்வம் காட்டிட்டு இருக்காங்க. அந்த இதுல நீங்க ஏன் பக்தி பாட்டு பாடுறதுல ஆர்வம் காட்டுறீங்க?
அதுதாங்க, எவ்வளவோ பேர் இருக்கான் சினிமா பாட்டு பாடுறது, ஆனா அவங்க எல்லாரும் ஒரு ஒரு ட்ராக்ல இருக்காங்க. பக்தி பாடல்ல கொஞ்சம் பேர் தான் இருக்காங்க. வீரமதாசன் ஐயா, சண்முகராஜா ஐயா, அது மாதிரி ஒரு கைகுட்டி விரல் விட்டு என்ற மாதிரி தான் ஆள் இருக்காங்க.
ஆமா.
அதுல ஒரு ஆளா நான் இருக்கணும்.
ஓ.
ஏன்னா எவ்வளவு பேர் இருக்கிறாங்க சினிமா பாட்டு பாடுறதுக்கு. நீ நீ ஒரு வரலாம், இவர் பாட்டு போயிடலாம், அவர் வரலாம், அவர் பாட்டு போயிடலாம். ஆனா ஆமா, இருக்கக்கூடாது.
பத்துல பதினொன்னா இருக்கக்கூடாது.
தனியா எங்க குருநாதர் மாதிரி தனியா தெரியணும். பக்தி பாடல்னா பக்தி பாடலுக்கு நாங்க நம்ம நான் அடுத்த தலைமுறை நாங்க வரணும்னு தான் எங்களோட எண்ணம். ஏன்னா இது இதோட அழியக்கூடாது.
ஆனா இந்த கொஸ்டின் வேற யார்கிட்ட கேட்டா சரியா இருக்கும்னு தெரியல. நீங்க பக்தி பாட்டுலாம் பாடுனாலும் உங்கள்ட்ட இந்த கொஸ்டின் கேட்கறேன்.
கேளுங்க கேளுங்க.
இந்த பத்து வயசு குழந்தையெல்லாம் மூட நம்பிக்கைன்ற பேர்ல தீயில இறக்குறாங்கல்ல, இது எந்த அளவுக்கு சரி நீங்க நினைக்கிறீங்க?
பக்தியில், அதாவது பக்தியில் உண்மையான பக்திக்கும் நேர்மையான புக்திக்கும் ஒரு பாட்டே இருக்கு, அது வேற விஷயம். இருந்தாலும் பக்தியில செய்யற எந்த ஒரு காரியமா இருந்தாலும் அது தோல்வியில இது வரையா அவனின்றி அணுவும் அசையாது. கடவுள் இல்லாம எதுவும் நடக்காது, எந்த ஒரு அனுக்கிரகமும் நடக்காது. ஏன்னா நம்ம வெறும் காலால நடந்து போனா, இப்போ நீங்க நடந்து போங்கன்னா உங்க காலில் கண்டிப்பா அடிபடும். இதே நீங்க விரதம் இருந்து அது கரெக்டான நேர்த்தி கடன் நேர்த்தி கடன் இருந்து நீங்க போய் தீயில இறங்குங்க, உங்களுக்கு ஒரு தழும்பு காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
நான் கடவுள் நம்பிக்கை வேற, மூட நம்பிக்கை வேற.
ம், கண்டிப்பா.
அதை கேட்கிறேன்னா பத்து வயசு குழந்தைக்கு என்ன தெரியும்? என்னோட கொஸ்டின் அதான்.
பத்து வயசு குழந்தைங்க தாங்க. பெற்றோர்கள் வழிநடத்தும் முறையில தான் அது இருக்கு. குழந்தைங்களை தாய் தகப்பன் என்னைக்குமே வந்து கெட்ட விஷயம் சொல்ல மாட்டாங்க, நல்ல விஷயம் சொல்லி தான் வளர்க்குவாங்க, வளர்ப்பாங்க. அதனால அவங்க அவங்களுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்ட்டு. ஏன்னா அந்த பத்து வயசு குழந்தை அஞ்சு வயசு குழந்தைய தீயில இறக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட உங்களோட தாட்டு இறக்குறாங்களே அப்படின்ட்டு. ஆனா அவங்க அந்த அந்த குழந்தை கிடைச்சதே அவங்க அந்த தெய்வத்தினாலே நினைச்சு அவங்களோட நம்பிக்கை அது. நான் அதை வந்து நம்ம கடவுள் இருக்கார் அந்த அந்த நம்பிக்கையில அவங்க செய்யறாங்க, அது அவங்களோட நம்பிக்கை.
உங்களோட பார்வை அது. பட் என்னைய கேட்டா கொ- கடவுள் நம்பிக்கைன்ற ஒரு மூட நம்பிக்கைன்ற பேர்ல குழந்தை இருக்கா தப்பு, அது வேணா அதை விட்டுறலாம்.
ரைட்.
ஓகே, அடுத்தது போலாம். இந்த கடவுள் வாழ்ந்த காலத்துல தமிழ்ல தான் அரக்கல்ன்ற ஒரு கருத்து ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது நல்ல விஷயம் கெட்ட விஷயம் ரெண்டு இருக்கு, நல்லது கெட்டது. அதாவது நல்ல விஷயம் சொன்னா தேவர்கள் தேவர்கள் வணங்குற தெய்வம் வந்து சக்தி, அரக்கர்கள் வணங்குற தெய்வம் காளி.
ஓகே,
அதாவது ரெண்டு பேருமே வணங்குறது தெய்வங்கள் தான். அவங்க வேற தெய்வத்தை வணங்குறாங்க, இவங்க வேற தெய்வத்தை வணங்குறாங்க. ஆனா ரெண்டுமே ஒண்ணு தான். ஆனா அவங்களோட கோட்பாடு வேற, இவங்களோட கோட்பாடு வேற வேற ரெண்டு பேருக்கும் வேற வேற.
கோட்பாடு வேற. கடவுளை பத்தி நிறைய பேர் நிறைய கதை சொல்லிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சு இதெல்லாம் சும்மா கட்டுக்கதைப்பா அப்படின்ற மாதிரி ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்சதா இருக்கா?
இருக்கு இருக்கு. அதாவது உண்மையா சாமி வந்து ஆடுறவனும் இருக்கான், ஆஹ் சாராயம் குடிச்சிட்டு அதாவது ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ஆடுறவனும் இருக்கலாம்.
ஆ ம்
அதனால இவங்களுக்கும் கெட்ட பேர். இவங்க இவங்க சாமி வந்து கண்ணால பார்த்ததை சொல்றேன் நான். நிறைய சாமி வராமே சாமி வந்த மாதிரி இது பண்றது, அதே மாதிரி பண்றது, அது மிகப்பெரிய தவறு.
ம் உதிக்கிறது.
அந்த தவறு செஞ்சவங்க நிறைய அதை அனுபவிச்சுட்டாங்க. அதை இந்த தவறு செஞ்சதுக்கு அதுக்கும் கடவுள் தண்டனை கொடுத்துட்டாரு.
ஆ.
அதுதான் வந்து இவங்க சாமி வராமே சாமி வர்றது நிறைய பேர் பொய்யாவும் மருள் ஆடுறாங்க நிறைய பேர். ஆனா உண்மையா ஆடுறவங்களும் இருக்காங்க இதுல. அதெல்லாம் இந்த இது இது பார்த்த விஷயத்த இது உண்மையான விஷயம்.
ஆனா நீங்க சாமி வந்து பண்றவங்க பத்தி சொல்றீங்க. பட் நான் கேட்கறது சாமியை பத்தின புராண கதைகள் இருக்கும்ல, அது நிறைய பேர் தம்பி இவன் பொய் சொல்றான்ப்பா, இவன் சொல்றான், இதெல்லாம் நடந்திருக்கே நடந்திருக்காதுப்பா அப்படின்னு சொல்ற மாதிரி ஏதாவது இருக்கா?
கரெக்ட். அதாவது ஒரு புராண கதைகள்ன்றது பொய் இல்லை, உண்மைதான். புராண கதைகள்லாம் எங்க என்ன விஷயம்னா, ஒரு ஒரு மரம் இருக்கு, ஆலமரம் இருக்குன்னு வச்சுங்க. அந்த ஆலமரம் வந்து நம்ம முந்தைய தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை யார் வச்சா யார் வச்சா உங்களுக்கு தெரியுமா? யார் அதை நட்டான்னு தெரியுமா?
தெரியாது தெரியாது.
அதுல இருந்து ஒரு கொட்டை விழுது, அப்படியே வளருது. அதுல இருந்து இன்னொன்று விழுது, அப்படியே வளருது. அப்படி அப்படிதான் சொல்லி சொல்லி தான் அவங்களுக்கு அந்த அவங்க சொல்லி இவங்க சொல்லி வளருது, வளர்ந்து வளர்ந்து.
கதைகள் நமக்கு வர்றது தலைமுறை தலைமுறை கடந்து வர்றது.
கரெக்ட்.
ஓகே.
அதுதான் இதுதான் அந்த புராண கதைகளோட விளக்கம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. ரொம்ப அழகா கடவுளை பற்றியும் கடவுளோட பாட்டை பற்றியும் பாடுற நீங்கள் நல்லா தெளிவாக சொன்னீங்க.
நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா. லாஸ்ட்டாக நம்ம ஷோ முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பிடிச்ச கருப்பு சாமி பாட்டு ஏதாவது பாடி முடிச்சிங்கன்னா நம்ம ஷோக்கு ஒரு இதாக இருக்கும்ல.
கண்டிப்பா கண்டிப்பா. ஐயப்பன் பாடல்ல இந்த ஆல்பத்துல இந்த பாடல் இடம்பெற்றிருக்கு. கவிஞர் வாராசி, ஆமா, கவிஞர் வாராசி அவர்கள் எழுதின பாடல் இந்த அடியன் பாடினேன்.
ஓ, நீங்கள் பாடின பாட்டு. ஓகேண்ணா, பாடுங்க.
விரைவில் இந்த பாட்டு வெளியே வரும். இப்போ உங்களுக்கு லைவாவே பாடுறேன்.
ஓகேண்ணா, பண்ணலாம்.
வாராரு வாராரு நம்ம கருப்பசாமி, வந்தனத்தை தந்து நீயும் கோஷம் போடு சாமி. யார் யாரு யார் எனவே அறியும் அந்த சாமி, எப்போதும் காவலாகும் நம்ம கருப்பசாமி. விசிறி கொண்ட தலை சூடியே வேகமாகவே வாராரையா, வெட்ட வழி கார்மேகம் போல் இருளை தந்தே வாராரையா. வீச்சருவா கைகளிலே பளபளக்க வாராரையா, வெள்ள நிற குதிரையிலே கருப்பசாமி வாராரையா. வாராரு வாராரு நம்ம கருப்பசாமி, வந்தனத்தை தந்து நீயும் கோஷம் போடு சாமி. யார் யாரு யார் எனவே அறியும் அந்த சாமி, எப்போதும் காவல் காக்கும் நம்ம கருப்பசாமி. கருப்பா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ரொம்ப நன்றிண்ணா.
நன்றி நன்றி.
பக்தி பாடலை பற்றியும் கடவுளை பற்றி அவரோட பார்வை என்னன்றதை பற்றியும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம்.